சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் பஞ்சப்பட்டி கிராமத்தில் ஒரு சிவலிங்கமும் விநாயகர் சிலையும் சிமெண்ட் ரோட்டின் நடுவே இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சது.
எனக்கு 63 வயசு ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 தலைமுறை இருக்குங்க.
நேரில் போய் பார்த்தப்பதான் சோழர்கள் கால கலைப்பாணியில் கோஷ்டத்தில் வச்சு வழிபட வேண்டிய விநாயகர் சிலையும் ஒரு சிவலிங்கமும் சிறிய அளவில் நந்தியம்பெருமானும் சாலையின் நடுவில் இருந்தது. இந்த பஞ்சப்பட்டியில தான் ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டோடு கூடிய சிவன் கோவில் இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். ஊர் மக்களோடு இணைஞ்சு சுவாமிக்கு பீடங்கள் மற்றும் மேற்கூரை அமைக்கக்கூடிய பணியை தொடர்ந்தோம். உடனுக்குடன் புதிதாக நந்தி வரவழைக்கப்பட்டு பீடங்களில் திருமேனிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரதோஷ வழிபாடே அறியாத மக்கள் புதிதாக சிவாலயம் வந்தது என்னை ஆடி பாடி தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்தாங்க. தமிழ் முறைப்படி வேள்வி செய்யும் போது மழை வந்தாலும் சிறியவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் நின்று இருந்து வழிபாட்டில் கலந்துக்கிட்டாங்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். என்னிலே இருந்த ஒன்றையானறிந்த இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றையானறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய.
சிவ வழிபாட்டிற்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. திருமுறைகளை கைது சாற்றி அருள் தரும் பிரம்மராம்பிகை உடனுறை அருள்மிகு மல்லிகார்ஜுனர் எனும் திருநாமட ஆலயம் ஊர் பொதுமக்கள் கையில வழிபாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டது.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா பிளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் 100 ரூபாய் மட்டும் செலுத்துங்க. 100 ரூபாயில் 100 சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.
பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீரே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
என்று.